வணக்கம். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் கோபிசெட்டிபாளையம் ஆல்டிரேடர்ஸ் அசோசியேசன் சார்பாக குடும்ப உறவுகள் சங்கமிக்கும் விழா நடைபெற்றது. விழாவில் திரு பி குணசேகரன் அவர்கள் குத்துவிளக்கேற்றி விழாவினை துவங்கி வைத்தார். செல்வி ஏ எஸ் பிரணிகா அவர்களின் பரதநாட்டிய நிகழ்வு நடைபெற்றது. தலைமை மற்றும் வரவேற்புரை திரு ஜி எஸ் வேலுமணி அவர்கள், ஆல் ட்ரேடர்ஸ் அசோசியேஷன் தலைவர் அவர்கள். திரு சுபி தளபதி அவர்கள், கொடிவேரி அணை பவானி நதி பாசன விவசாயிகள் சங்க தலைவர் அவர்கள் சங்க செயல்பாடுகளை பற்றி வணிகர்கள் மற்றும் கடை உரிமையாளர்களுக்கு விளக்கமாக கூறினார். மேலும் திரு ஜேம்ஸ் வினித் அவர்கள் நமது நிறுவனம் பிஸ்னஸ் ஆன் பைலட் மோடு பற்றி விளக்கமாக கூறினார். மற்றும் சங்க உறுப்பினர்களுக்கு பொதுமக்களுக்கும் ஆரோக்கியமாக வாழ்வது பற்றி டாக்டர் மோ சுபாஷினி அவர்கள், பிஎஸ்ஜி மருத்துவமனை, கோவை அவர்கள் ஆரோக்கியம் பற்றி விரிவாக கூறினார். மேலும் அனைவரையும் கவரும் விதமாக நகைச்சுவை தென்றல் புலவர் திரு சண்முக வடிவேல் அவர்கள் தனது இனிமையான பேச்சினால் அரங்கில் இருந்தவர்களை இன்ப மகிழ்ச்சியில் மகிழ்வித்தார். மேலும் சிறப்பு விருந்தினர்கள் திரு சி சிவானந்தம் ஐஏஎஸ் அவர்கள், சார் ஆட்சியர், உட்கோட்ட நடுவர், கோபிசெட்டிபாளையம், திரு ஆ ரா அருளரசு ஐபிஎஸ் அவர்கள், காவல் கண்காணிப்பாளர், தீவிரவாத தடுப்பு பிரிவு, சென்னை, திருமதி ஆ சுஜாதா அவர்கள், காவல் கண்காணிப்பாளர், ஈரோடு மாவட்டம், திரு கோ சீனிவாசன் அவர்கள், காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள், கோபிசெட்டிபாளையம் மற்றும் ஆல் ட்ரேடர்ஸ் அசோசியேஷன் தலைவர் ஜி எஸ் வேலுமணி அவர்கள், செயலாளர் எம்பி துரை அவர்கள், பொருளாளர் பி பொன்னுத்துரை அவர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மற்றும் விழாவில் வாழ்நாள் சாதனையாளர்கள் விருதும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் வணிக நிறுவனங்கள் மற்றும் கடைகள் நடத்தி வரும் வணிகர்களுக்கும் கடை உரிமையாளர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் கேடயம் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. நன்றி, வணக்கம். வணக்கம். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் கோபிசெட்டிபாளையம் ஆல்டிரேடர்ஸ் அசோசியேஷன் சார்பாக குடும்ப உறவுகள் சங்கமிக்கும் விழா நடைபெற்றது. விழாவில் திரு பி குணசேகரன் அவர்கள் குத்துவிளக்கேற்றி விழாவினை துவங்கி வைத்தார். செல்வி ஏ எஸ் பிரணிகா அவர்களின் பரதநாட்டிய நிகழ்வு நடைபெற்றது. தலைமை மற்றும் வரவேற்புரை திரு ஜி எஸ் வேலுமணி அவர்கள், ஆல் ட்ரேடர்ஸ் அசோசியேஷன் தலைவர் அவர்கள். திரு சுபி தளபதி அவர்கள், கொடிவேரி அணை பவானி நதி பாசன விவசாயிகள் சங்க தலைவர் அவர்கள் சங்க செயல்பாடுகளை பற்றி வணிகர்கள் மற்றும் கடை உரிமையாளர்களுக்கு விளக்கமாக கூறினார். மேலும் திரு ஜேம்ஸ் வினித் அவர்கள் நமது நிறுவனம் பிஸ்னஸ் ஆன் பைலட் மோடு பற்றி விளக்கமாக கூறினார்.